அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். The students with special needs CWSN குழந்தைகளுக்கான இன்க்ளூசிவ் எஜுகேஷன் பற்றின கோர்சஸ் வந்து LMS பிளாட்ஃபார்மில் எல்லா டீச்சர்ஸ்க்கும் வழங்கியுள்ளார்கள். இந்த கோர்சஸை எவ்வாறு லாகின் செய்து கம்ப்ளீட் செய்வது என்பதுமான முழுவதுமான விளக்கங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரெக்கமெண்ட் ப்ரௌசர் கூகுள் குரோம் எடுத்துக்கோங்க. இதில் EMIS அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இதை டைப் பண்ண உடனே உங்களுடைய யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து கேட்கும். ஆசிரியர்களுடைய யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ண உடனே உங்களுடைய இன்ஃபர்மேஷன் இந்த மாதிரி வரும். சரிங்களா? ரைட். இந்த இன்ஃபர்மேஷனில் உங்கள் பெயருக்கு பக்கத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் பெயருக்கு பக்கத்தில் ஒரு ஆரோ கீ மாதிரி போட்டிருக்காங்களா? ரைட். இந்த ஆரோ கீ மாதிரி இருக்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் உங்களுக்கு கோ டு LMS அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. தெரியுதுங்களா? ரைட். இந்த கோ டு LMS அப்படின்ற ஆப்ஷன் என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கான கோர்சஸ் இந்த மாதிரி உங்களுடைய நேமோட இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் நம்ம இப்போ பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த second courses the teacher training with special needs அப்படின்னு ஒரு கோர்ஸ் கொடுத்துருக்காங்களா? தெரியுதுங்களா? ரைட். இது வந்து 0% இருக்கும். ஸோ இந்த இன்க்ளூசிவ் எஜுகேஷனை தான் நம்ம இப்போ கம்ப்ளீட் பண்ண போகிறோம். சரிங்களா? இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே இந்த தேர்வானது, இந்த கோர்ஸ், இந்த பயிற்சியானது எதற்காக, யாருக்காக வழங்கப்படுகிறது என்பதனை பார்க்கலாம். ஒருங்கிணைந்த பள்ளிக் கல்வியின் உட்கூறுகளில் ஒன்றான உள்ளடக்கிய கல்வி சார்ந்த இப்பயிற்சி மாநிலம் முழுவதும் உள்ள ஆசிரியர்களுக்கு இணைய வழி வாயிலாக வழங்கப்படுகிறது. சரிங்களா? இந்த ஹெல்த் ஸ்கிரீனிங் பண்ணுறது எப்படி, அவங்களுடைய உரிமை சட்டம், அதாவது மாற்றுத்திறனாளிகளின் உரிமை சட்டம் 2016, அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் என்னென்ன, அதை மாணவர்களிடம் கண்டறிந்து எவ்வாறு அவர்களை மேன்மேலும் கற்றலில் சிறப்படைய செய்வது, புரிந்து கொள்ளுதல் அப்படின்றது தான் அதில் கொடுத்துருக்காங்க. இதில் 7 கட்டங்களாக கொடுத்துருக்காங்க. இதில் முன் திறனறி, அதாவது பேஸ்லைன் அசஸ்மெண்ட், அப்புறமா பயிற்சியின் போது சில காலணிகள் வழங்கப்படும், அப்புறம் பயிற்சி கையேடும் வழங்குறாங்க, training materials, and then endline assessment, அதாவது முன் அடி மதிப்பீடு, அப்புறம் ஃபீட்பேக், அதாவது பின் திறனறி மதிப்பீடு என்பதும் இதில் இருக்குது. அனைத்து ஆசிரியர்களும் ஒவ்வொரு கட்டகத்தில் தொடக்கத்திலும் இறுதியிலும் திறனறி வினாக்கள், அதுக்கு வந்து ஒரு குவிஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க H/P platform பயன்படுத்தி. ஸோ அதை நம்ம பயன்படுத்தி அந்த குவிஸஸை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு கோர்சஸாக நமக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதில் இந்த கட்டகங்களில் என்னென்ன விவரங்கள் கொடுத்துருக்காங்கன்னு அதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். கட்டகங்கள் 7 கட்டகங்கள். முதல்ல வந்து அந்த சட்டத்தை பற்றின முழுமையான விவரங்கள், 21 வகையான குறைபாடுகளை பற்றிய ஒரு குன்னோட்டம் வந்து இந்த கட்டகங்கள் 2ல் கொடுத்துருக்காங்க. மூன்றாவது என்னென்ன உடல் சார்ந்த குறைபாடுகள் இருக்குது அப்படின்றத மூன்றாவது கட்டகத்திலும், உணர்திறன் குறைபாடுகளை பற்றிய விவரங்கள் வந்து நான்காவது கட்டகத்திலும், அறிவுசார் குறைபாடுகளை பற்றி ஐந்தாவது கட்டத்திலும் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. இதில் ஆறாவது வந்து ரத்தம் சார்ந்த குறைபாடுகளும் நாள்பட்ட நரம்பியல் குறைபாடுகள் பற்றியும் ஆறாவது கட்டகத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. பன்முக குறைபாடுகள் மற்றவை வந்து அடுத்து ஏழாவது கட்டத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஆசிரியர் பயிற்சியினுடைய கட்டகங்கள் விவரங்கள் இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதை படித்து பார்த்து புரிந்து கொண்டு அந்த குறைபாடுகள் உள்ள மாணவர்களை கண்டறிந்து அவர்களுடைய கற்றலுக்கு ஆசிரியர்களாகிய நாம் உதவிட வேண்டும். கண்டறிதலில் திறமை பெற்றவர்களாக மாற வேண்டும். இந்த உரிமை சட்டம்னா என்ன அப்படின்றத இதில் முதலே கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதிலேயே இந்த அசஸ்மெண்ட் இருக்கும். இதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடித்த பிறகு தான் உங்களுக்கு இந்த கோர்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். தெரியுதுங்களா? இங்கே லாக் ஆகிருக்கு, தெரியுதுங்களா? ரைட். ஸோ இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகணும் அப்படின்னா you must complete this test. இந்த டெஸ்ட் முடித்த பிறகு தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதுக்கு அடுத்தது ஒரு ஒரு லாக்காக இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே ஒரு லாக் இருக்குது, இங்கே ஒரு லாக் இருக்குது, தெரியுதுங்களா? ரைட். ஸோ இந்த லாக்கெல்லாம் ஓப்பன் ஆகணும் அப்படின்னா இதுக்கு ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய டெஸ்ட்டெல்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அந்த குவிசஸை அப்ளை பண்ணணும். சரிங்களா? இதுலேயே உங்களுக்கு அதை பற்றின இன்ஃபர்மேஷன்னா இங்கே ஷோ மோர் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, இதை வந்து கம்ப்ளீட். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த விவரங்கள் வந்து இதை நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நமக்கு இது ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரியான வழிமுறைகளை பயன்படுத்தி நம்ம என்ன செய்யலாம், இந்த டீச்சர் ட்ரைனிங் ஆன் with special needs, அந்த ஸ்டூடெண்ட் CWSN குழந்தைகளுக்கான இன்க்ளூசிவ் எஜுகேஷன்ஸை நம்ம என்ன பண்ணலாம் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு இணைந்திருங்கள் IRA GOPINATH YouTube channel. நன்றி.